ஐயோ,
அப்பா, உங்களை அநியாயமா கொலை பண்ணது அந்த நடராஜன் அப்பா. ஒரு பாவமும் செய்யாத உங்களை துள்ள துடிக்க கொலை பண்ணிட்டு 25 வருஷமா அவன் இந்த ஊரையும் உலகத்தையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கான். இந்த உண்மை எனக்கு தெரியாம அந்த படுபாவி கூட நானும் கொஞ்ச நாளைக்கு உறவாடிட்டு இருந்துட்டேனே. ஐயோ ஐயோ, எனக்கு தெரியாம போச்சு. ஏன்பா இந்த ஊருக்கும் உலகத்துக்கு வேணா உண்மை தெரியாம இருந்திருக்கலாம், உங்களுக்கு அவன் தான் கொலைகாரங்கிறது தெரிஞ்சுக்கோம்லப்பா. ஏன்பா நீங்களாவது என்னைக்காவது என்னுடைய கனவுல வந்து எப்படியாவது எனக்கு அதை உணர்த்திருக்கலாமேப்பா. ஏன்பா சொல்லல? நீங்க மட்டும் எனக்கு அதை சொல்லியிருந்தீங்கன்னா என்னைக்கு அவன் கதையை முடிச்சிருப்பேன். ஏன் சொல்ல?
நீ இந்த மாதிரி கொலகாரனா மாறிடக் கூடாதுங்கிறதுக்காக தான் அப்பா உன்கிட்ட சொல்லல.
இத்தனை நாள் தெரியலனா என்னடா, அதான் இப்ப தெரிஞ்சிருச்சே. விட மாட்டேன், விட மாட்டேன்டா.
டேய் ஏய் ஏய் ஏய்
நான் அந்த நடராஜனை விட மாட்டேன்.
டேய்
என்னைக்கு இருந்தாலும் சரி, அவனுக்கு என் கையால தான் சாவு. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல அவன் தப்பிச்சுட்டான்.
ஏய்,
ஆனா எத்தனை நாளைக்கு அவனை சட்டம் காப்பாத்திரும்? ஜெயிலுக்குள்ளே இருந்துருவானா? என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்துதானே ஆகணும். அன்னைக்கு அவனை நான் விட மாட்டேன்டா. அவனை என் கையாலேயே நான் துள்ள துடிக்க அவனை நான் கொல்லாம விட மாட்டேன்டா.
என்னடா நீ எமோஷன் ஆகாத மச்சான், கொஞ்சம் பொறுமையா இரு மச்சான். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, இன்னைக்கும் நாளைக்கும் உனக்கு குழந்தை பிறக்க போகுது, நீ அப்பாவாக போறடா மச்சான். உனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்காது, நீ மறந்துட்டியாடா? நீ Director ஆகணும்டா, சினிமால நீ பெரிய Director ஆகணும். உன் போட்டோ எல்லாம் பத்திரிகையிலையும் டிவிலையும் நியூஸா வரும்னு ஊரே உனக்காக காத்துட்டு இருக்குடா. எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த நடராஜனை கொன்னுட்டு உன்னோட போட்டோ கொலகாரன்ற பேரோட பேப்பர்ல நியூஸா வரணும் இல்ல? போ, போய் செய்டா, தாராளமா போய் செய். சினிமா இயக்குனர் முன் விரோதத்தால் கொலை செஞ்சாருன்னு முத பக்கத்துல பேப்பர்ல நியூஸா வரும். அம்மா மாமா ஊரு சொந்த பந்தம் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. போடா, போய் அவனை கொன்னுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்காரு போ.
டேய், உனக்கு என்னடா தெரியும் வலிய பத்தி? ஒரு வருஷமா, 2 வருஷமா, 25 வருஷம், 25 வருஷமா நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற வலி உனக்கு என்ன தெரியும்? எரியுதுடா என் நெஞ்சுக்குள்ள அணையாத நெருப்பாது எரிஞ்சுகிட்டு இருக்கு. இத்தனை நாள் இந்த பாதகத்தை பண்ணவன் யாருன்னு தெரியாததுனால எனக்கு தூக்கம் போயிட்டு இருந்துச்சு.
ஆனா இப்ப அந்த பாவி யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு தண்டனை கொடுக்காம என்னால எப்படி நிம்மதியா தூங்க முடியும்? கொல்லணும்டா, கொல்லணும், கொல்லணும், அந்த நடராஜனை கொல்லணும். அப்படிப்பட்டாதான் என்னுடைய ஆத்திரம் அடங்கும்.
டேய் மச்சான், நீ ஏன்டா அவனை கொல்லணும்? அவன் தப்பு பண்ணால அவனை சட்டம் பாத்துக்கும்.
டேய், சட்டம் என்ன தடா பாத்துக்கோ. அந்த நடராஜன மாதிரி பெருச்சாளிங்க சட்டத்துக்குள்ள இருக்கிற சந்து பந்துக்குள்ள பூந்து வெளியில வந்துருவாங்கடா. சட்டம் அவனை பாத்துக்கட்டும்ட்டு வீட்டுல சாஞ்சி நல்லா படுத்து தூங்க சொல்றியா என்ன? என்னால முடியாது. அவனை நான் பழி வாங்கியே தீருவேன்.
டேய் இப்ப என்னடா, அந்த கொலகாரன் நடராஜன் தானே நீயா கண்டுபிடிச்ச? இல்ல இல்ல, பாரதியும் போலீஸும் தானே கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி நீ நினைக்கிறதையும் போலீஸ் கண்டிப்பா செய்யும். இந்த பாரு, போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்டிப்பா நடராஜனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும். இனிமே அவன் கண்டிப்பா தப்ப முடியாது. அவனை தப்பிக்கவும் விட மாட்டாங்க. அவன் தண்டிக்கப்பட்டான்னு நீ கண்டிப்பா நியூஸ்ல பாப்ப. இந்த பாரு, நீ நியூஸ் பார்த்தாலும் பார்க்கலனாலும் நடராஜனுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும்.
ராம், ராம், வேண்டாம் வேண்டாம், என்ன தனியா விடு. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க. மனச மாத்த பார்க்காத. உனக்கு தெரியாதுடா என்னுடைய வேதனைய வலியும் உனக்கு தெரியாது.
புரியுது மச்சான், உன் வலி வேதனை எல்லாமே எனக்கு நல்லா புரியுது. கொலைக்கு கொலைதான் தண்டனைனா அப்புறம் உனக்கு அந்த நடராஜனுக்கு என்னடா வித்தியாசம்? டேய் கதிர், நல்லா யோசி. உன் வெறிய உன் லைஃப்ல காட்டு, உன் ப்ரொஃபஷன்ல காட்டு. நீ பெரிய டைரக்டரா வா. டேய், நீ நினைச்சதை விட நீ எப்படி இருக்கணும்னு செத்து போன அப்பா நினைச்சது முக்கியமா இல்லையா? இந்த பாரு, நீ அந்த நடராஜனை கொலை பண்ணா கண்டிப்பா அப்பா ஆத்மா சாந்தி அடையாதடா. உன்னோட வலியும் வேதனையும் அப்பாவோட ஆத்மாவுக்கு போயிடும். அதான் உண்மை. இந்த பாரு, பிளீஸ் மச்சான், நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு.
அட கதிரு, என்ன மாப்ள சொல்லு, தேவி குழந்தை பிறந்துச்சா? ஆண் குழந்தை தானே?
மாமா, 25 வருஷமா விட தெரியாம நம்ம குடும்பத்தை சுத்திக்கிட்டு இருந்த புதிருக்கு இன்னைக்கு விட தெரிஞ்சிருச்சு. நம்ம கொலை விளக்க அழிச்சவன் யாருங்கிற உண்மை தெரிஞ்சிருச்சு. நம்ம குடும்பத்துடைய நிம்மதி அழிச்ச அந்த பாவி யாருங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. ஆமா மாமா, என் அப்பாவை அநியாயமா துள்ள துடிக்க கொலை பண்ணது அந்த நடராஜன் தான் மாமா.
ஏய், என்னடா சொல்ற? நடராசனா?
ஆமா மாமா.
மாப்ள, அவன் சரியான கிரிமினல்டா. அவன் அன்னைக்கே அடிச்சு கொன்றிருக்கணும். விட்டுட்டேன் மாப்ள, விட்டுட்டேன். அவனை விடக்கூடாதுடா, அவனை விடவே கூடாதுடா. மாப்ள, சட்டம் அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நாம நினைச்சோம், உங்க அப்பனோட ஆத்மா அப்புறம் சாந்தி அடையாதுடா. ஏய் மாப்ள, நானும் அம்மாவும் புறப்பட்டு ஊருக்கு வரோம்டா. அங்க வச்சு பாத்துக்கிடுவோம்டா. நீ எதை பத்தி சிந்திக்காத, கவலையப்படாதடா மாப்ள. மாப்ள மனசை விட்டுறாத, அவனை விடக்கூடாது, அவனை விடவே கூடாது. அந்த நடராஜனும் விடக்கூடாதுடா.
பாவி பயலுங்க, கட்டையில போறவனுங்க பைக்ல போறானுங்களா இல்ல வேன்ல போறானுங்களான்னு தெரியல. இப்படி கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சு போட்டு போயிருக்காங்களே.
ஏய் சிவகாமி, போதுமா ப்ளீஸ்.
ஐயோ போதுமா, நீங்க என்ன சாப்பிடுவீங்க எப்படி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாதா? இதுதான் கடைசி வாய், சாப்பிட்டுருங்க.
சிவகாமி, நிச்சயமா உண்மை என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அந்த நம்பிக்கையை கையில பிடிச்சிக்கிட்டு தான் இத்தனை நாள் நான் காலம் தள்ளிக்கிட்டு இருந்தேன். ப்ராமிஸா சொல்லணும்னா உன் மாங்கல்ய பலம் தான்ப்பா என்னை காப்பாத்திச்சு. ஏய் முட்டாள், எதுக்குடி அழற? நமக்கு தான் நம்ம பையன் இருக்கானே, எந்த காரணத்துக்காகவும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டான் அவன். அவன் இருக்கும்போது நம்ம அழவே கூடாது. முதல்ல கண்ணை தொடச்சிக்கோ. அவன் என் புள்ள, நான் பெத்த புள்ள. அவனை பத்தி நினைக்க நினைக்க எனக்கு
அட ஐயோ, என்னங்க நீங்க என்ன அழாதுன்னு சொல்லிட்டு நீங்க கண் கலங்கிட்டு இருக்கீங்க.
நீங்க எனக்கு வெறும் அத்தை இல்ல, அம்மா. நீங்க எப்பவுமே அம்மாதான், எல்லாருக்குமே அம்மாதான். மருமகளுக்கு கூட நீங்க அம்மாதான். தேவையில்லாம மாமியாராக முயற்சி பண்ணாதீங்க. அந்த வேஷம் உங்களுக்கு ஒத்து வராது. பின்னாடி ஒரு நாள் அதுக்கும் சேர்த்து நீங்க நிறைய அழ வேண்டி வரும்.
என் புருஷன் செத்துட்டாடா, செத்துட்டடா, நீ செத்துட்ட.
அம்மா,
ராஜேஷ், டேய், அச்சோ, ஏண்டா ஏண்டா அழற? நீ அழாதடா.
பெரியப்பா மாதிரி பெரியப்பாவுக்கே துரோகம் பண்ண அவனுக்கு எப்படிமா மனசு வந்துச்சு?
ராஜேஷ் வேண்டாம்டா, இனிமே அந்த ஆளை பத்தி பேசாத. அவனை நினைச்சாலே பாவம்டா, நினைக்காத, வேண்டாம், விட்டுடு.
புரியுதுமா, உங்க வேதனை எனக்கு நல்லாவே புரியுதுமா.
அந்த ஆளு இன்னொரு பொண்ணு கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னதுக்கே சாக போனவங்க தானம்மா நீங்க.
ஒருவேளை நான் செத்திருந்தா அவன் எப்பவுமே என்ன சொல்லுவானே, முட்டாள் முட்டாள்னு. அப்படி முட்டாள தாண்டா நான் செத்திருப்பேன். ஆனா அந்த கடவுள் தான் என்ன காப்பாத்தினாரு. நான் உயிரோட இருந்தே ஆகணும்னு அந்த கடவுள் தான் என்ன காப்பாத்திருக்காரு.
சாரிம்மா.
27 வருஷம், கிட்டத்தட்ட 30 வருஷம் அந்த மனுஷன் பொய்யாவே கூட வாழ்ந்திருக்கானேடா. தாம்பத்தியம், நம்பிக்கை, சந்தோஷம், துக்கம், மொத்தத்துல நான் வாழ்ந்த வாழ்க்கை பொய்யன் ஆயிடுச்சேடா. எல்லாமே பொய்யன் ஆயிடுச்சு.
மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ், எல்லாத்தையும் மறந்துருங்கம்மா.
நானும் அப்படி தாண்டா நினைக்கிறேன். என்னால் அது முடியலையேடா. என் மனசுக்குள்ள இருந்து அந்த ஆளோட வாழ்ந்த அந்த 30 வருஷத்தை என்னால எப்படிடா தூக்கி போட முடியும்? என்னால முடியலடா.
மா ப்ளீஸ்மா, அழாதீங்கம்மா. மா நீங்க அழுதால
ராஜேஷ், உன்னை அழாதன்னு சொல்லிட்டு அம்மா அழுதுட்டு இருக்கல, நான் அழல.
மா, அந்த கிரிமினல் எப்படி வேணா இருந்துட்டு போட்டுமா, ஆனா நீங்க உண்மையா தானம்மா வாழ்ந்தீங்க. உங்க வாழ்க்கை பொய் இல்லையாப்பா?
ஆனா பொய்யான ஆள் கூட அவனை நம்பி வாழ்ந்துட்டு இப்போ என் வாழ்க்கை நிஜம்னா எப்படி ராஜேஷ்? நான் அழக்கூடாதுன்னு தானே நினைக்கிறேன். நான் அழல, இனிமே நான் அழமாட்டேன், அழமாட்டேன்.
இல்லம்மா, பெரியப்பாவோட பாசமும் பொய் இல்ல, உங்களோட வாழ்க்கையும் பொய் இல்லம்மா. அப்பான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. என் அன்பும் பொய் இல்லை.
தேவிகா, சந்தோஷ் அண்ணன், பாரதி அண்ணி யாருமே பொய் இல்லம்மா. அவன் மட்டும்தான் பொய். பொய். கூட பிறந்த அண்ணன், பொண்டாட்டி, மக, குடும்பம், இவங்க எல்லாரையும் அழிச்சிட்டு அவன் மட்டும் வாழணும்னு நினைச்சாலும் அப்படி இல்லம்மா வாழ்க்கை. ஆதாரி, அது வாழ்க்கையா? பாருங்க, அன்பு காட்ட ஆள் இல்லாம, பாசம் வைக்க ஆள் இல்லாம தவிப்பாமா? கண்டிப்பா சொல்ற, தவிப்பான். ஒரு நாள் தவிப்பான்.
டேய் ராஜேஷ், பாவண்டா என் புள்ள சந்தோஷம் பாரதியோ. அந்த ஆளோட பேச்ச கேட்டுக்கிட்டு நான் என் பிள்ளைங்களே நம்பலையேடா. வாழ்க்கையில ஒரே ஒரு நிமிஷம் கூட சந்தோஷம் தேவியும் என்ன சித்தின்னு நினைச்சிடக்கூடாதுன்னு, அவங்களுக்கு நான் அம்மாவா தான் இருக்கணும்னு அப்படியே தாண்டா வாழ்ந்தேன். இப்போ எல்லாமே போச்சுடா, எல்லாமே போச்சு. டேய் ராஜேஷ், இங்க பாரு, எப்படியாவது சந்தோஷ பாரதியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுடா. பாரதி செல்லம் இல்லாம இந்த வீடு வீடாவே இல்லடா.
மா, பெரியப்பா போய் கூப்பிட்டா கண்டிப்பா பாரதி அண்ணி வருவாங்கம்மா.
கண்டிப்பா நம்ம பாரதி வருவாளடா. மாட்டாடா. நானும் தேவியும் பாரதிய ரொம்ப அசிங்கப்படுத்திட்டோம்டா.
போன மாசம் வாக்கிங் போகும்போது சந்தோஷன வந்தாருமா. டே ராஜேஷ், நான் எந்த தப்பு பண்ணல, அப்பா தானே எல்லாத்துக்குமே காரணம். ஏதோ அவர் என்ன என்கிட்ட சொல்ல வந்தாருமா. ஆனா நானும் மரியாதை இல்லாம அவர் சட்டையும்
ராஜேஷ், ராஜேஷ்,
அவர் சட்டையை பிடிச்சி நெஞ்சில கை தள்ளிட்டவா, தள்ளிட்டேன். அவன் ஏதோ மந்திரம் பண்ண மாதிரி நம்மளால யோசிக்க விடாம பண்ணிட்டாமா பாவி.
என்ன நடந்துச்சு, யாரால் நடந்துச்சுன்னு கண்டிப்பா அண்ணன் அன்னைக்கு தெரியுமா?
இல்லடா, எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல. கொஞ்சம் நஞ்சமாவ பண்ணும். பாவண்டா பாரதி, சொத்துக்கு வாசப்பட்டுதான் பட்டம் கட்டி அசிங்கப்படுத்தி தானடா அவளை வீட்டை விட்டே அனுப்பிட்டோம். அந்த படு பாவி எல்லாரையுமே முட்டலாக்கிட்டானேடா. சத்தியமா சொல்றேன், அவனுக்கு நல்ல சாவே வராதுடா, சத்தியமா வராது. ஐயோ கடவுளே,
மா
விடுடா.
மா அழாத
அந்த ஆளு பேச்ச கேட்டு நானும் கொஞ்சம் நஞ்சமா வாடி இருக்கேன். எனக்கு நல்ல சாவு வராதுடா, எனக்கு நல்ல சாவு வராது.
மா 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 ப்ளீஸ் அழாதீங்கம்மா, மா அழாதீங்கம்மா சொல்றேன் மா, ப்ளீஸ் மா மா
ஐயோ வேடுடா. ஐயோ
மா.
ராஜேஷ்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.